ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். ஒரு கலைப்பூச்சு அளிக்கின்றன. ஏனெனில் அவை சிவப்பு மற்றும் பச்சை நிற நூலில் வேலைப்பாடுகளால் அழகாக செய்யப்பட்டிருக்கின்றன. மேற்கு இந்தியாவை சேர்ந்த ஒரு மராட்டி, அவரது இனத்தை சேர்ந்த பலரைப் போலவே ஒரு தங்க தலைப்பாகை அணிந்த மார்வாரி மற்றும் தெற்கிலிருந்து வந்த ஒரு தடிமனான பிராமண வழக்கறிஞர் உள்ளனர். அவர்கள் அனைவரும் ஓரளவு பணக்காரர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் பெரும்பாலான நிறுத்தும் இடங்களில் தங்கள் மூன்றாம் வகுப்பு வண்டிகளில் இருந்து தங்கள் எஜமானர்களின் நலனை விசாரிக்க அவசரமாக வெளியே வரும் தனிப்பட்ட ஊழியர்கள் அவர்களிடம் வருகிறார்கள். முகமதியன் என்னை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டான். வெறுமையான தூக்கத்தில் மூழ்கி விடுகிறார். மராட்டி மார்வாரியுடன் உரையாடலில் மும்முரமாக இருக்கிறார். பிராமணர் சமீபத்தில் ரயிலில் வந்தார். அவர் இன்னும் உட்காரவில்லை. நான் பேசும் மனநிலையில் இருந்தேன். ஆனால் நான் பேசக்கூடிய ஒருவரும் அங்கு இல்லை. மேற்குக்கும் கிழக்கிற்கும் இடையிலான கண்ணுக்கு தெரியாத தடை என்னை அந்த இடத்தில் அனைவரிடம் இருந்தும் பிரிப்பது போல் தெரிகிறது. ஆகையால் ஒரு பிராமணர் என்ன செய்கிறார் என்று பார்த்து கொண்டு இருந்தேன். அவர் ஒரு புத்தகத்தை வெளியே எடுக்கும்போது எனக்கு மகிழ்ச்சி வந்தது. அதன் ஆங்கில தலைப்பை பார்த்தேன். ராமகிருஷ்ணாவின் வாழ்க்கை. நான் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அது மிகவும் தைரியமாக அழகாக பிரிண்ட் செய்யப்பட்டிருந்தது. அட்டையில் அச்சிடப்பட்டுள்ளது. நான் தூண்டில் பிடித்து அவரை உரையாடலில் ஈடுபடுத்தினேன். ராமகிருஷ்ணர் ரிஷிகளில் கடைசி நபர். அந்த ஆன்மீக சூப்பர்மேன் என்று யாராவது என்னிடம் சொல்லவில்லையா? இந்த கட்டத்தில் நான் என் சக பயணியுடன் ஈடுபடுகிறேன். அவர் பதிலளிக்க ஆர்வமாக உள்ளார். நாங்கள் தத்துவ விவாதத்தின் உச்சத்தை ஏறி இந்திய வாழ்க்கையின் வீட்டு அம்சங்களை பற்றியும் பேச்சில் இருக்கிறோம். அவர் ரிஷியின் பெயரை குறிப்பிடும் போதெல்லாம் அவரது குரல் அன்பு மற்றும் பிரமிப்பால் நிரம்பப்படுகிறது. அவரது கண்கள் பிரகாசிக்கின்றன. நீண்ட காலமாக கடந்துவிட்ட இந்த மனிதரிடம் அவர் கொண்டிருந்த பக்தியின் யதார்த்தம் சந்தேகத்திற்கு இடமின்றி உள்ளது. 2 மணி நேரத்திற்குள் பிராமணருக்கு ஒரு குரு இருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொள்கிறேன். அவர் பெரிய ராமகிருஷ்ணரின் 2 அல்லது 3 சீடர்களில் ஒருவராக இருக்கிறார். அவரது குரு கிட்டத்தட்ட 80 வயது உடையவர். ஒரு தனிமையான பின்வாங்கலில் அல்ல, ஆனால் கல்கத்தாவில் இதயத்தில், அதாவது நடுவில் வாழ்கிறார். இந்திய குடியிருப்பு. நிச்சயமாக நான் முகவரிக்காக கேட்கிறேன். அது எனக்கு இலவசமாக கொடுக்கப்படுகிறது. அவரை பார்க்க வேண்டும் என்ற உங்கள் சொந்த விருப்பத்தை தவிர வேறு எந்த அறிமுகமும் உங்களுக்கு தேவையில்லை என்று வழக்கறிஞர் கூறுகிறார். எனவே நான் இப்போது கல்கத்தாவிலேயே இருக்கிறேன். ராமகிருஷ்ணரின் வயதான சீடரான மாஸ்டர் மகாசயரின் வீட்டை தேடிக் கொண்டிருக்கிறேன். இருண்ட படிக்கட்டு தெருவை ஒட்டிய திறந்த முற்றத்தின் வழியாக சென்று ஒரு பெரிய அலைந்து திரியும் பழைய வீட்டிற்கு செல்லும் செங்குத்தான படிகளை அடைகிறேன். நான் ஒரு இருண்ட படிக்கட்டில் ஏறி மேல் மாடியில் உள்ள ஒரு தாழ்வான கதவு வழியாக செல்கிறேன். வீட்டில் தட்டையான மொட்டை மாடி கூரைக்கு திறக்கும் ஒரு சிறிய அறையில் நான் இருப்பதை காண்கிறேன். அதன் 2 சுவர்களில் தாழ்வான திவான்கள் வரிசையாக உள்ளார்கள். விளக்கு மற்றும் புத்தகங்கள் மற்றும் காகிதங்களின் ஒரு சிறிய குவியலை தவிர அறை வேறு விதமாக வெறுமையாக உள்ளது. ஒரு இளைஞன் உள்ளே நுழைந்து கீழ் மாடியில் இருக்கும் தனது எஜமானரின் வருகைக்காக என்னை காத்திருக்க சொல்கிறான். அவர் படிக்கட்டுக்குள் செல்கிறார். 10 நிமிடங்கள் கடந்துவிட்டன. கீழே தரையில் உள்ள ஒரு அறையிலிருந்து யாரோ அசைந்து வரும் சத்தம் கேட்கிறது. உடனடியாக என் தலையில் ஒரு கூச்ச உணர்வு ஏற்படுகிறது. கீழே படிக்கட்டுகளில் இருக்கும் அந்த மனிதன் தன் எண்ணங்களை என் மீது பதித்துவிட்டார் என்ற எண்ணம் திடீரென்று என்னை பற்றி கொள்கிறது. படிக்கட்டுகளில் ஏறிச் செல்லும் அந்த மனிதரின் காலடி சத்தம் எனக்கு கேட்கிறது. கடைசியில் அவர் மிகவும் மெதுவாக நகர்ந்து அறைக்குள் நுழையும் போது அவரது பெயரை யாரும் அறிவிக்க தேவையில்லை. ஒரு மரியாதைக்குரிய தேசபக்தர் பைபிளின் பக்கங்களிலிருந்து காலடி எடுத்து வைத்துவிட்டார். மோசேயின் காலத்திலிருந்து வந்த ஒரு உருவம் சதையாக மாறிவிட்டது. வழுக்கைத் தலை, நீண்ட வெள்ளை தாடி, வெள்ளை மீசை.
சீரியஸான முகம் மற்றும் பெரிய பிரதிபலிக்கும் கண்கள் கொண்ட இந்த மனிதர், தோள்கள் சற்று வளைந்திருக்கும் இந்த மனிதர், கிட்டத்தட்ட 80 ஆண்டுகால உலகியல் இருப்பு மாஸ்டர் மகாசயாவை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அவர் ஒரு திவனில் அமர்ந்து பின்னர் என் முகத்தை என் பக்கம் திருப்புகிறார். அந்த நிதானமான முகத்தில் லேசான ஊடுருவல், புத்திசாலித்தனம் அல்லது நகைச்சுவையின் கட்டுக்கள், கடுமையான இழிவான தன்மை மற்றும் இருண்ட சந்தேகம் கூட என் ஆன்மாவை மறைக்க முடியாது என்பதை நான் உடனடியாக உணர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராம ராமா பூ போட்டு.